ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ண இன்னியோட hundred and thirteen days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க, friends, நண்பர்கள். நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருக்கீங்களா? ஒரு சில வீட்டில் அவங்க வீட்டில் பேரண்ட்ஸ் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் சிஸ்டர், பிரதர், அண்ணன் யார் சொன்னாலும், cousin sister cousin sister cousin brother, so யார் சொன்னாலும் சில வீட்டில் கேட்க மாட்டாங்க. பட் ஒருத்தர் சொன்னால் கேட்பாங்க. யார்? Friend, best friend, friends, நண்பர்கள் சொன்னால் ஏற்றுக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் உங்கள் வீட்டில் உங்கள் பேச்சை யாராவது கேட்கலன்னா அந்த குழந்தையோட friend யாருன்னு பார்த்து அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா ஈஸியாக எல்லாமே சக்ஸஸ் ஆகிடும். நம்ம எது சொன்னாலும் கேட்க மாட்றான்ப்பா, நம்ம எது சொன்னாலும் கேட்க மாட்றா அவ அப்படின்னு திங்க் பண்ணுறதை விட உங்கள் குழந்தைங்களோட friend யாருன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவங்கக்கிட்ட சொல்லி அவங்க மூலயமா அப்படி வந்தீங்கன்னா ஈஸியாக அவங்கள வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வழிக்கு கொண்டு வந்துடலாம். உங்கள் சுகன்யா. ஏன்னா பேரண்ட்ஸ் சொல்லியும் கேட்க மாட்டாங்க, உடன்பிறப்பு யார் சொன்னாலும் கேட்காதவங்க friend சொன்னால் கேட்பாங்க ஒரு சிலவங்க. அதுதான் உண்மை. ஈஸியாக அவங்கக்கிட்ட போய்ட்டு ரீச் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன மெசேஜ் சொல்ல வரீங்களோ அப்படியே அந்த பக்கம் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். உங்கள் சுகன்யா. இது ஒரு ட்ரிக்கு தான். அதுக்காக எல்லார் வீட்லேயும் எல்லா குழந்தைங்களையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எல்லா குழந்தைங்களும் வந்து friends சொல்கிறத கேட்குறதுல ஒரு சில குழந்தைங்கள் மட்டும்தான், புரியுதுங்களா? ஸோ எந்த பதிவு போட்டாலும் நாம் அதாவது நிதானமாக தான் ஒரு பதிவு போடணும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன். இன்னும் இவ்வளோ சொல்கிறீங்களே, நீங்கள் உங்கள் friend பேச்சை கேட்பீங்க? கண்டிப்பாக கேட்பேன். எனக்குன்னு பெஸ்ட்டு friend இருக்காங்க, அவங்க சொல்கிறத கண்டிப்பாக நான் கேட்பேன். எனக்கு ஏதாவது என் லைஃப்பில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு இதுனாலும் அவங்கள்ட்ட சஜஷன் கேட்பேன். எஸ்ஆர்ஐ, புரியுதுங்களா? அவங்கள்ட்ட தான் சஜஷன் கேட்பேன், அவங்களும் எனக்கு சொல்லுவாங்க. இன்னி வரைக்கும் நாங்கள் பெஸ்ட்டு friend. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see you later guys.